இப்போ இயர்க்கே twenty to twenty five lakhs.
Okay.
அப்போது டோட்டல் டியூரேஷன் ஃபைவ் இயர்ஸ்க்கு மினிமம் ஒன் க்ரோர் செலவாயிடும். ஆனால் நான் கிளியர் பண்ணுறதுக்காக நான் படித்தேன், அதே மாதிரி கிளியர் பண்ணிட்டேன்.
ஓகே.
ஓகே, பட் ஆனால் எனக்கு தமிழ்நாட்டில் சீட் கிடைக்கல. இங்கே வருஷம் வருஷம் நீட் எக்ஸாம் மட்டும் எழுதுகிறவங்களோட எண்ணிக்கை மட்டும் குறைஞ்சது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. ஆனால் சீட் அலாட்மெண்ட் எவ்வளோ தெரியுமா? Just eleven thousand seven hundred.
Five இயர்ஸுக்கு சேர்த்து டுவெண்ட்டி லேக்ஸ்ன்றது பாசிபிளா?
பாசிபிள்.
ஓகே.
ஸோ நான் நான் தான் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கேனே, நான் டுவெண்ட்டி லேக்ஸில் முடிச்சிட்டேன்.
<laughs> ஓகே ஓகே. T N Prime நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் விஜய் ஷாரன். ஸோ இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மேக் எடிடெக்கோடைய ஃபவுண்டர் டாக்டர் ஜான் சத்யபிரியன் இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ வந்து ஒரு இவ்வளோ யங்கான ஏஜில் டாக்டர் ப்ளஸ் ஆண்டர்பிரினர். ஸோ இந்த ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
நான் வந்து எல்லா எல்லாரும் லைக் ரிலேட் ஆவாங்க என் கூட.
ம்.
ஏன்னா நானும் ஒரு two thousand nineteenth pass out student.
Okay.
So நிறையா கனவுகளோடு நான் இருந்தேன், எம்பிபிஎஸ் பண்ணணும்னு நம்ம இந்தியாவிலன்னு. பட் அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனவை வந்து உடைக்கிறதுக்குன்னே நீட் எக்ஸாம் வந்துச்சு. ஸோ அந்த நீட் எக்ஸாம் ரொம்பவே வந்து எங்களுக்கு லைக் வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது.
ம்.
ஏன்னா நான் படித்த ஸ்டேட் போர்டு, பட் வந்து நீட் வந்து சென்ட்ரல்.
ஓகே. ம்.
அப்போது வந்து நாங்கள் வந்து ஸ்டேட் போர்டும் படிக்கணும். அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா லெவன்த்து பப்ளிக் எக்ஸாம் கொண்டு வந்தாங்க.
ம். ஆமாம்.
So eleventh public first batch நாங்கள் தான். புக்கு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு, அந்த அந்த உடைய ப்ளூ பிரிண்ட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மார்க் இருக்கும்.
ஓகே. ஓகே.
இருக்கிறதுலே வெரி வெரி அன்லக்கியஸ்ட் பேட்ச்னா அது நாங்கள் தான்.
Even I come under that batch. நானும் two thousand nineteen school pass out பண்ணேன்.
<laughs> O அப்படியா?
So eleven tenth eleventh twelfth மூணு வருஷமாக பப்ளிக் ஹெல்த் அந்த ஒரே எலிக்கோட்டை நாங்கள் தான்.
okay ஓகே.
எங்களுக்கு முன்னாடி வந்தவங்களும் பண்ணல, பின்னாடி வந்தவங்களும் பண்ணல.
<laughs> இங்கே வரல இல்லை. ஸோ உங்களுக்கு அப்போ தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போன்னு.
யா.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நீட்டு வேற வரவும் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.
ம்.
ஏன்னா நாங்கள் ஸ்டேட் போர்டு சிலபஸையும் படிக்கணும், ப்ளஸ் என்சிஆர்டியும் படிக்கணும்.
ம்.
அப்போலாம் சிபிஎஸ்சி பசங்களை பார்த்தா பொறாமையாக இருக்கும் எங்களுக்கு. டேய் அதை படித்தாலே போதும் போல், நாங்கள் இதையும் படிச்சுட்டு அதையும் படிச்சுட்டு ரொம்ப ப்ரெஷரைஸ்டு ஒரு என்வாயன்மெண்ட் தான் இருந்தோம்.
ம்.
அப்போ வந்து நீட் வந்து நான் ஒன் இயர் ட்ராப் பண்ணலான்னு பிளான் பண்ணேன்.
ம்.
சரி, அப்போ ஒன் இயர் ட்ராப் பண்ணால் அது ஃபஸ்ட்டு நான் ரெடியாக இருக்கணும். ட்ராப் பண்ணல ஒன் இயர், நான் ஒன் மந்த் கிராஷ் கோர்ஸ் தான் போனேன். ஆனால் நான் கிளியர் பண்ணுறதுக்காக நான் படித்தேன், அதே மாதிரி கிளியர் பண்ணிட்டேன்.
ஓகே.
ஓகே, பட் ஆனால் எனக்கு தமிழ்நாட்டில் சீட் கிடைக்கல.
ஓகே.
Because இங்கே வருஷம் வருஷம் நீட் எக்ஸாம் மட்டும் எழுதுகிறவங்களோட எண்ணிக்கை மட்டும் குறைஞ்சது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும்.
தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர்.
ஆமாம் ஆமாம். ஆனால் seat allotment just eleven thousand seven hundred.
பால் கால்வாசி கூட வரலையே.
ஆமாம், அதில் வந்து ஃபைவ் தௌசண்ட் வந்து கவர்மெண்ட் சீட்ஸ்க்கும், ரிமைனிங் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் அண்ட் டீம்டு யூனிவர்சிட்டிக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட் கிடைக்கிறது ஃபைவ் தௌசண்ட் நம்ம வரமாட்டோம் எப்படியும்.
ம்.
ஏன்னா அந்த ஷூராக நமக்கு ஒரு டூ டு த்ரீ இயர்ஸாவது நமக்கு வந்து அதுக்கான ப்ரிப்ரேஷன் இருக்கணும்.
ம்.
அப்போ தான் அவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா கூட யார் நம்ம கூட காம்படிட் பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீனியர்ஸ், அவங்க கூட சேர்ந்து நம்ம காம்படிட் பண்ணுவோம்.
ம். யா.
அப்போ அது ரொம்ப டஃப்பாகவே இருக்கும். அதனால் வந்து நான் வந்து ஒன் இயர் ட்ராப் பண்ணாலும் கிடைக்காது, நம்ம பாஸ் மார்க் வச்சு என்ன பண்ணலான்னு பா பார்க்கும் போது தான் அப்ராட் எம்பிபிஎஸ் சூஸ் பண்ணேன்.
ஓகே.
அப்ராடில் போயிட்டு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ் எனக்கு. ஸோ முடிச்சுட்டு இப்போது டிகிரி வாங்கிட்டு, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நம்ம வந்து நம்ம மட்டும் இந்த விஷயத்தை நம்ம மட்டும் கெயின் பண்ணிக்கிட்டோம், நம்ம மட்டும் இதனால் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம்.
ம்
இதை வந்து நம்ம தமிழ் பசங்க நிறைய பேருக்கு தெரியாது.
ம்
நிறைய பேர் மீட் நீட்டில் ஸ்கோர் வரல, நிறைய பேருக்கு வந்து நீட்டில் ஸ்கோர் வரல, நீட்டில் வந்து பாஸ் ஆக முடியலன்னு சொல்லிட்டு அடு அடுத்தடுத்து கோர்ஸ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ம் ம் ம்
பட் அவங்களோட ஆம்பிஷன் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டராக தான் இருக்கும்.
Yeah
so NEET எக்ஸாமில் மார்க் வரலன்றதுனால அவங்க அப்படியே அடு அடுத்தடுத்து லைக் பேராமெடிக் கோர்ஸ், சில பேர் வந்து இன்ஜினியரிங் கூட எடுத்துகிட்டு போவாங்க பிடிக்காம.
yeah yeah
so அதனால் அப்படிலாம் இருக்கிற பசங்களுக்கு நம்ம ஒரு கைடன்ஸ் கொடுக்கலான்னு நான் ஸ்டார்ட் பண்ணது அந்த மேக் எஜுடெக். ஸோ இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கைடன்ஸ் கொடுத்துருக்கோம்.
okay.
Eighty five plus students வந்து படிச்சுட்டு இருக்காங்க.
Wow wow
so அதனால் வந்து லைக் மேக் எஜுடெக் உடைய கோலே என்ன அப்படின்னா, தெரியாததை தெரியப்படுத்தி நல்ல ஒரு தரமான மருத்துவக் கல்லூரியில் போய் அவங்கள வந்து ஜாயின் பண்ணுறது தான்.
very nice, very nice. So இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கும் அப்ராடில் போய் படிக்கிறதுக்கும் what is the difference?
Major difference இருக்குது.
ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம இந்தியாவில் வந்து எம்பிபிஎஸ் பண்ணோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபைவ் தௌசண்ட் சீட்ஸ் தான் government quota.
ம்
Self finance deemed remaining சா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் சீட்ஸ் இருக்கும். இப்போ அது எவ்வளோ ஃபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இயர்க்கே twenty to twenty five lakhs.
Okay.
அப்போது டோட்டல் டியூரேஷன் ஃபைவ் இயர்ஸ்க்கு மினிமம் ஒன் க்ரோர்ஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலினால அஃபோர்ட் பண்ண முடியாது.
ம்
லைக் என்ன மாதிரிலாம் சத்தியமாக எந்த பசங்களாலையும் படிக்க முடியாது. அது கனவு அப்படியே கனவாகவே ஆயிரும்.
ம் ம்
அப்படி வந்து பார்க்கும்போது அப்ராடில் வந்து பார்த்தோன்னா ஒரு சில யூனிவர்சிட்டிஸ் கிர்கிஸ்தான்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக ஃபைவ் இயர்ஸ்க்கு சேர்த்து டுவெண்ட்டி லேக்ஸில் முடிச்சுக்கலாம்.
ஃபைவ் இயர்ஸுக்கு சேர்த்து டுவெண்ட்டி லேக்ஸ்ன்றது பாசிபிளா?
பாசிபிள். நான் நான் தான் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக இருக்கேனே, நான் டுவெண்ட்டி லேக்ஸில் முடிச்சிட்டேன்.
Okay okay
இந்தியாவில இருந்து மட்டும் நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இந்தியன்ஸ் படிக்கிறாங்க. From Tamil Nadu alone three thousand Tamil students படிக்கிறாங்க.
ஓகே
ஸோ அதனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே ஏன் போய் சூஸ் பண்ணுறது காரணம் ஃபீஸ் அஃபோர்டபுளாக இருக்குது அப்படின்றதுனால.
okay
இப்போ ஜார்ஜியா, ரஷ்யாலாம் பார்த்தோன்னா நமக்கு ஃபைவ் இயர்ஸ் முடிக்கிறதுக்கு அங்கே six years course.
ம் okay
So extra one year வேறு பே பண்ணணும். Forty to forty five lakhs நமக்கு வந்துடும். ஸோ அதனால் வந்து நம்ம கிர்கிஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரிஸ் சூஸ் பண்ணும்போது வித்தின் டுவெண்ட்டி லேக்ஸில் நமக்கு டியூஷன் ஃபீஸ் ஃபுல்லாக கவர் ஆயிரும்.
ம் ஓகே
எக்ஸ்ட்ரா என்ன நம்ம பே பண்ணுற வேண்டியது இருக்கும் அப்படின்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன். அது வந்து ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு டென் லேக் வரும் மேக்ஸிமம்.
ஓகே
ஸோ ஓவராலாக டுவெண்ட்டி எயிட் டு தேர்ட்டி லேக்ஸ்க்குள்ளே நம்ம வந்து இந்த ஹோல் எம்பிபிஎஸ் கோர்ஸையும் முடிச்சிடலாம். எல்லாரும் அப்ராட் எம்பிபிஎஸ் சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய காரணமும் இதுதான்.
ஓகே. ஸோ இப்போது நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எம்பிபிஎஸ்க்கு அப்ராட் போகிறோம் அப்படின்னும் போது what what can be the checklist for the students as well as the parents?
First ஒருத்தவங்க வெளிநாட்டில் போயிட்டு எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்னா அவங்க முத முதல்ல பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, அந்த கண்ட்ரி முதல்ல இந்தியாவுக்கு நியர்பையாக இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
ஏன்னா ரொம்ப ரீச்சபிலிட்டியாக இருக்கணும். ஏன்னா ரீசெண்டாகவே நிறையா நீங்கள் யுக்ரைன் ரஷ்யா வார் பார்த்துருப்பீங்க, சைனாவில் பேண்டமிக் வந்திருக்கும்.
ம் யா
அப்போ ரொம்ப டிஸ்டன்ஸாக இருந்ததுனால அவங்களால இந்தியாவுக்கு சீக்கிரம் ரீச் ஆக முடியல. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் ரீச்சபிலிட்டி.
ம் ம்
செகண்ட் the main thing என்னென்னா, நம்ம இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் வந்து படிக்க நம்ம சூஸ் பண்ணுற காலேஜ் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கணும்.
ஓகே.
அந்த யூனிவர்சிட்டி நம்ம என்எம்சி கைடன்ஸை ஃபாலோ பண்ணியிருக்கணும்.
ஓகே.
அது எப்படி ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்றத நம்ம காலேஜ் நம்ம லிஸ்ட்டில் பார்த்தாலே எல்லாமே இப்போ வந்துடுது. எது எது என்எம்சி, நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணாலே என்எம்சி அப்ரூவ் யூனிவர்சிட்டிஸ் இன் ரஷ்யான்னு போட்டிங்கன்னா வரும், கிர்கிஸ்தான் போட்டால் வரும்.
ம். ஓகே. ஓகே.
ஆனால் வந்து அந்த வெப்சைட் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டான்னு பாருங்கள்.
ஓகே.
அது வந்து ஒரு ஏஜென்சி வெப்சைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரஸ்ட் பண்ண வேண்டாம்.
சரி.
ஸோ அப்படியே அதை நீங்கள் பார்க்கலாம். அங்கே படிக்கிற பசங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம். அங்கே ஆல்ரெடி இப்போ அப்பியர் பண்ணிகிட்டு இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே சோஷியல் மீடியாஸில் இருக்காங்க, ஆக்டிவாக தான் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு பார்க்கலாம், காலேஜ் எப்படி இருக்குது, எல்லாமே ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுதா அப்படின்றத பார்க்கலாம். அப்படி சூஸ் பண்ணிவிட்டு அவங்க அந்த காலேஜ் வந்து எல்லா நார்ம்ஸையும் ஃபாலோ பண்ணுறாங்க, லேட்டஸ்ட்டாக லேட்டஸ்ட்டாக வந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காலேஜை நம்ம வந்து ட்ரஸ்ட் பண்ணிவிட்டு அட்மிஷன் போட்டுக்கலாம்.
ம். ஓகே. ஸோ இப்போ நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால நான் அதை கேட்குறேன். இப்போ நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட் என்டார்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. அதாவது நான் இந்த ஏஜென்சி மூலியமா வந்தேன், நான் இப்படி இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்டார்ஸ் பண்ணிட்டு அதை நம்பி அந்த ஏஜென்சிக்கு போனாலோ இல்லை அதை நம்பி ஒரு காலேஜில் போய் சேர்ந்தாலோ இவங்க இந்த காலேஜ்லேயே படிக்கலன்ற இந்த மீம் டெம்ப்ளேட் மாதிரி ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது.
ஆமாம், ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஃப்ராட்ஸ் கிட்ட இருந்தோ இல்லை அந்த மாதிரி வந்து அன்எத்திக்கல் இல்லீகல் ஏஜென்சிஸ் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாம், எப்படி அந்த ஏஜென்சியோட கிரெடிபிலிட்டி கண்டுபிடிக்கிறது?
நிறையா பேரண்ட்ஸ்க்கு இதை பற்றின அவேர்னஸ் இல்லை.
ம்.
ஆக்சுவலாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸே இப்போ வந்து இன்டைரக்ட் ஏஜென்ட் மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
யா.
அவங்க எப்படின்னா லைக் வந்து அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஏஜென்சியை ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ம்.
அதாவது அவங்க அவங்களுக்கு எந்த ஒரு அத்தாரைசேஷனும் இருக்காது. அப்படி ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணவும் கூடாது.
ம். ம்.
ஏன்னா அவங்க போயிருக்கிறது ஸ்டூடெண்ட் வீசா, அங்கே வந்து அவங்க ஸ்டடி வீசாலாம் போயிருப்பாங்க, படிக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய ஒர்க்காக இருக்கும்.
ம்.
பட் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி அதை பண்ணக்கூடாது.
ம்.
அதாவது கைடன்ஸ்க்கும் ஒர்க்குக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ நாங்கள் வந்து என் கூட இருக்க செட் ஆஃப் பீப்புள்ஸும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஆனால் நாங்கள் வந்து கைட் பண்ணுறோம், கரியர் கவுன்சிலிங் கொடுக்குறோம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஃபுல் அத்தாரைசேஷன் எங்ககிட்ட இருக்குது, யூனிவர்சிட்டிக்கு டேரெக்டாக இருக்குது.
ஓகே.
ஸோ இது எப்படி நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா, அந்த யூனி எல்லா யூனிவர்சிட்டியுமே இப்போ வந்து அவங்க அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது, அதில் போய் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
அவங்களுடைய அஃபிஷியல் இமெயில் ஐடி இருக்குது, அவங்களுக்கு நம்ம மெயில் பண்ணியும் பார்க்கலாம்.
ஓகே.
அவங்களுக்கு மெயில் பண்ணி இந்த மாதிரி கேட்கலாம், எய்தர் இந்த ஸ்டூடெண்ட் வந்து உண்மையாக இங்கே படிக்கிறாரா, இந்த ஸ்டூடெண்ட்டை நீங்கள் அத்தாரைசேஷன் கொடுத்துருக்கீங்களா, ஸோ அப்ராடில் வந்து இவர் இவர் தான் கைடன்ஸ் கொடுக்குறாரு, இது வந்து உண்மையா இல்லை ஃபேக்கா அப்படின்ட்டு டேரெக்டாக நீங்கள் காலேஜில் கேட்கலாம்.
ம். ஓகே. ஓகே.
ஒரு சில கன்சல்டன்சிஸ் வந்து டேரெக்டாக வந்து காலேஜ் கூட கொலாபரேட் பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய சர்வீஸ்லாம் நல்லா தான் இருக்கும்.
ம். ஓகே.
பட் மெஜாரிட்டியாக பார்த்தோம்னா அப்படி இருக்காது. ஒரு ரெண்டு மூணு கன்சல்டன்சி தான் ஓகேவாக இருக்குமே தவிர ரிமைனிங் எல்லாருமே வந்து இந்த மணி மைண்டட் ஏஜென்ட்டியாக தான் ஏஜென்ட்ஸாக தான் இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம வந்து let's come back to NEET. இப்போ நீட் அப்படின்ற ஒரு எக்ஸாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ரொம்பவே முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ அந்த நீட் எக்ஸாம் வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப முக்கியம், அதுதான் வந்து டாக்டர்ஸ் வந்து கரெக்டான வந்து டாக்டர்ஸ் உள்ளே வராங்களான்றது கேட்வே மாதிரி இருக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்கிறாங்க. இன்னொரு பி செட் ஆஃப் பீப்புள் வந்து அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக இருக்குது, ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டினால தேர் ட்ராப்பிங் அவுட், அவங்க கெரியர் சேஞ்ச் ஆகுது. ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீட் வேணுமா இருக்கணுமா?
வேணும் வேணாம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா நீட் எக்ஸாமை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எம்பிபிஎஸ் போய் அவன் பண்ணுறான் அப்படின்னா ஷூராக அவன் நீட் எலிஜிபிலிட்டி இருக்கணுன்றதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
ஓகே.
ஏன் அப்படின்னா நீட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்குற கொஷின்ஸ் எல்லாமே கான்செப்சுவலாக தான் கே கேட்பாங்க.
ம். ஓகே. ஓகே.
எல்லாமே வந்து ரீசனிங், லைக் எப்படி சொல்கிறதுனா புரிஞ்சு படித்தா மட்டும்தான் நீட் எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும்.
ஓகே.
நம்ம ஸ்டேட் போர்டு படிச்சிருப்போம். ஸோ நம்ம வந்து அப்படியே மக்கப் படிப்போம், அப்படியே எழுதுவோம். கரெக்டுங்களா? ஏன்னா அவங்க <laughs> ஸோ ம மக்கப் படித்து படித்து நம்ம எழுதுவோம்.
என் மனசு இருக்கிறத அப்படியே சொல்லிட்டீங்களே.
அவங்களும் ரைட் பண்ணும்போது கொஷின் கரெக்டாக டீச்சர்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா.
பண்ணும்போது அந்த கீவேர்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க.
கீவேர்ட் அப்படியே மார்க் போட்டுருவாங்க.
அது இருந்துச்சுன்னா அப்படியே மார்க் போட்டுருவாங்களே தவிர அவனுக்கு வந்து புரிஞ்சு படிச்சானா இல்லையான்னு தெரியாது.
யா.
எக்ஸாம்பிளுக்கு அதே தான் அந்த கான்செப்ட் நீட் தான் கொண்டு வந்தாங்க நம்ம தமிழ்நாட்டில்.
ம்.
ஸோ அதனால் நீட் எக்ஸாம் உடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஸோ ஓகே, இப்போது நீட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க தமிழ்நாட்டில். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நீட் கேன்சல் பண்ணுங்க, நீட் வேண்டாம் வேண்டாம், எங்களால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது, அவ்வளோ மார்க் எடுத்தவங்களால எடுக்க முடியலன்னு சொல்லி நிறைய பேர் வந்து டிப்ரெஷன் ஆகி நிறைய பேர் சூசைட் பண்ணாங்க, நிறைய பேர் முடியாமல் போச்சு. ஆனால் அதே தமிழ்நாட்டில் டூ இயர்ஸ் பிஃபோர் பிரபஞ்சன்னு ஒருத்தவன் செவன் டுவெண்ட்டிக்கு செவன் டுவெண்ட்டி, அது எப்படி முடியும்?
ம். யா.
பட் நம்ம தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்னால எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும்.
எஸ். எஸ். எஸ்.
அப்போ அவனால் எப்படி பண்ண முடிஞ்சுச்சு? இப்போ அவன்கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இதே மாதிரி இன்டர்வியூ கேட்டிங்கன்னா நீட் எக்ஸாம் வேணும்னு சொல்லுவான்.
ம். யா.
ஓகேவா? ஏன் அப்படின்னா ஆஸ் எ மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக எங்களுக்கு தெரியும், புரிஞ்சு படித்தா மட்டும்தான் மெடிக்கல் ஃபீல்டில் அச்சீவ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீட் எக்ஸாம் தேவைகள் இருக்குது.
ம்.
அதோட டிஸ்அட்வான்டேஜ் என்னன்றது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, காம்படிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்த்து முடிச்சு ஃப்ரெஷராக ஒருத்தன் வரான் அப்படின்னா யார் கூட காம்படிட் பண்ணுறான்னா டூ த்ரீ இயர்ஸ் ட்ராப் பண்ணவங்க கூட பண்ணுறான்.
ம்.
ஸோ இதுக்கு ஏதாச்சும் ஒரு ஒரு வழி கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகும்.
ஓகே. <laughs>
இந்த வீடியோ வந்து யாராச்சும் என்டிஏல பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்க, நம்ம பசங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
<laughs> ஓகே.
ஸோ அது ஒரு நெகட்டிவ். அடுத்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் காலேஜஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்.
ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி eleven thousand seven hundred seats தான் இருக்குது. நிறைய காலேஜ் நம்ம தமிழ்நாட்டில் வந்துச்சு அப்படின்னா சீட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நெகட்டிவாக இருக்குது. தென் வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டைம் நீட் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நான் என்னுடைய அசம்ஷன்.
ஓகே.
ஏன்னா ஒரு டைம் வைக்கிறதுனால அவங்க ஒன் இயர் வேஸ்ட் ஆகுது இல்லையா? ஸோ மெடிக்கல் ஃபீல்டுன்றது ஒரு ஃபைவ் Years minimum.
ம். ஓகே. Okay.
அதனால் வந்து கொஞ்சம் இந்த நீட் எக்ஸாமை வருஷத்துக்கு ரெண்டு டைம் கொண்டு வந்தாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நீட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் there is no age restriction.
யா
இப்போ கூட ரீசெண்டாக ஒரு ஹெட்லைன் வந்தது ரெண்டு நாளைக்கு முன்னாடி, செவன்ட்டி டூ இயர்ஸ் ஓல்டு ஒருத்தவங்க அட்டம்ப்ட் எடுத்திருக்காங்க நீட்டுக்குன்ட்டு.
ம் ஆமாம் ஆமாம்
ஸோ எம்பிபிஎஸ் மேலே எப்போவுமே எல்லாரும் பியாண்ட் ஏஜ் எல்லாத்துக்கும் ஒரு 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 பயங்கரமான கிரேஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ரொம்ப கிரேஸ்.
ஸோ அந்த கிரேஸுக்கு வந்து நீட் வந்து ஒரு முக்கியமான காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ வந்து ஃபஸ்ட்லாம் வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது.
ஓகே.
அதாவது வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம டுவெல்த் முடிச்சுட்டு இப்போ போய் வந்து நம்ம கவுன்சிலிங்லாம் அப்ளை பண்ண முடியாது. பட் நீட் எக்ஸாம் வந்ததுனால நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஸ்டாஃப் இருக்காங்கல்ல, அவங்க கூட நம்ம காம்படிட்டர் ஆவாங்க.
ஓகே. ம். ம். ஓகே.
அதுதான் டஃப். அவங்களுக்கு டக்குனு இப்போ நானும் ஒரு மீம் தான் பார்த்தேன். அவருக்கு உங்க கடைசி ஆசை என்னன்னு கேட்டிருக்காங்க, டாக்டர் ஆகணும்னு சொன்னாங்க. ஸோ நீட் எக்ஸாம் எழுதியிருக்காரு போயிட்டு.
ஐயோ!
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் பட் ஆனால் என்னுடைய ட்ரீம் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு அச்சீவ் பண்ணி அது குறிக்கோளோடு இருந்து, லைக் ஏதோ ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன்னாலேயோ இல்லை டக்குன்னு அந்த அந்த கால சூழ்நிலைனால மேரேஜ் பண்ணியிருக்கலாம், இல்லை அந்த டைமில் அமௌண்ட் இல்லாமல் இருந்திருக்கும், அதனால் படிக்க முடியாமல் இருந்திருக்கலாம்.
ஓகே. ம்.
பட் இப்போ ஒரு லைஃப் செட்டில் ஆயிருப்பாங்க, டைம் இப்போ இருக்கும், எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
இப்போ அவங்க டாக்டர் ஆகணுன்ற ஒரு கனவோடு இருப்பாங்க. நான் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிஸு சிக்ஸ்டீஸு சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கு ஒரு நீட் எக்ஸாம் ரொம்ப ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்.
ஓகே.
அவங்க இன்னும் படிக்கணும் படிக்கலாம்.
இப்போ நீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிடுவாங்க, சில பேர் ரெண்டு மூணு அட்டம்ப்ட் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டு மூணு அட்டம்ப்ட் எடுத்து அந்த இப்போது அப்ராட்லேயுமே ஒரு சில காலேஜஸ்க்கு இவ்வளோ இவ்வளோ கட் ஆஃப் வேணும் அப்படின்ற ஒரு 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 ஸ்டாண்டர்ட் இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்கள் கிர்கிஸ்தான் யூனிவர்சிட்டியில ஏதாவது கட் ஆஃப் குறிப்பிட்டு இந்த கட் ஆஃப் எடுத்தால் தான் நாங்கள் சீட் தருவோம், அந்த மாதிரி ஏதாவது ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கா?
இல்லை, நீட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அது வந்து கண்டக்ட் பண்ணுறதே நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி.
ஓகே.
நம்மள இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு மட்டும் நீட் எக்ஸாம் தேவைப்படுமே தவிர வெளிநாட்டில் போய் நம்ம எம்பிபிஎஸ் படிக்கிறது நீட் எக்ஸாம் வேண்டாம்.
ஓகே. ஓகே.
ஆனால் நீட் கம்பல்சரியாக நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு வாங்கன்னு தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது.
ம்.
ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் திரும்ப இந்தியாவுக்கு தான் நாங்கள் வரணும், எங்கள் சர்வீஸ் வந்து இந்தியாவில் தான் இருக்கும், நாங்கள் ஓன் கிளினிக் வைக்கணும், ஸோ என்னுடைய பேரண்ட்ஸும் அதான் விரும்புகிறாங்கன்னு சொல்கிறவங்க கம்பல்சரி நீட் கிளியர் பண்ணியிருக்கணும்.
ம். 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 ஓகே.
நிறைய ஏஜென்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீட் இல்லாமல் நீங்கள் வந்து அப்ராடில் படிச்சுட்டு நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க.
ம்.
இல்லைனா நீங்கள் இப்போ நீட் ஃபெயிலா ஒன் இயர் படிச்சுட்டு செகண்ட் இயரில் நீட் எக்ஸாம் எழுதிட்டு திரும்ப நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலான்றாங்க. அதெல்லாம் வந்து பாசிபிளே இல்லை. என்டிஏ வந்து சும்மா அப்படி விட்டுற மாட்டாங்க. நம்ம என்ன கிளியர் பண்ணுறோமோ அது கரெக்டாக டேட்டாவாக போய் ஸ்டோர் ஆயிரும் அவங்களுடைய வெப்சைட்டில். எப்போ வேணாலும் அவங்க ஆக்சஸ் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
அப்போது அந்த டேட்டையும் பார்ப்பாங்க, நம்ம அட்மிஷன் போடுற டேட்டையும் பார்ப்பாங்க, நம்ம பாஸ்போர்ட்டை பார்ப்பாங்க, வீசாவை பார்ப்பாங்க. எப்படி நீ வந்து ஒன் ஒன் இயர் நீ அங்கே படிச்சு வித்தவுட் நீட்டு இன்ஸ்டண்ட்டாக கேன்சல் பண்ணிடுவாங்க, லைசன்ஸ் கொடுக்க மாட்டாங்க.
Okay.
Even they cleared F M G or next exam. So அவ்வளோ ரிஸ்க் இருக்குது இதில். அதனால் நீங்கள் நீட் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் கம்பல்சரி அப்ராட் போய் படிங்க, in case you are willing to come back to India. இல்லை ப்ரோ, நான் வந்து அப்ராட்லேயே தான் நான் செட்டில் ஆக போகிறேன், யூகே யூஎஸ்ஏ தான் போக போகிறேன், இல்லை நியூசிலாந்து, இல்லை ஆஸ்திரேலியா, கிர்கிஸ்தான், இந்த மாதிரி அப்ராட் பேஸ்டு கண்ட்ரியில் தான் நான் ஒர்க் பண்ண போகிறேன், எனக்கு இந்தியாவுக்கு ரிட்டன் வரதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா you no need to clear NEET exam.
ஓகே. ம். நீட்டுக்கு.
Yeah, so அதனால் வந்து நீட் எக்ஸாம் கம்பல்சரியாக இல்லை அப்படின்றது ஸ்டூடெண்ட்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் வந்து நீட்டு முடிச்சு அப்ராட் போய் படித்து திருப்பி ஸ்டூடெண்ட்ஸ் இந்தியா வந்தாங்கன்னா அவங்களுடைய எலிஜிபிலிட்டியை டெஸ்ட் பண்ணுறதுக்கு there is one exam.
ம்
So அந்த எக்ஸாம் பற்றி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
வெளிநாட்டில் போயிட்டு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு திரும்ப இந்தியாவில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கேட் எக்ஸாம் கிளியர் பண்ணணும்.
Okay.
Foreign medical graduate examination, எஃப்எம்ஜின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ இந்த எக்ஸாம் தான் கரண்ட்டாக இருக்குது இப்போ வரைக்கும்.
ம். ம்.
பட் நம்மளுடைய என்எம்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து இப்போ வந்து என்பிஇ தான் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த இவங்க வந்து என்டிஏட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி கேட் எக்ஸாமாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. என்டிஏன்றது தான் நீட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, national testing agency.
Okay.
So இவங்க வந்து இப்போ இவங்க கிட்ட கண்ட்ரோல் வரதுனால இவங்க வந்து ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எங்களை மாதிரி ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட்ஸ்க்கு ரொம்பவே ஃபேவரபுளாக அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ஏன்னா எஃப்எம்ஜியை they are going to cancel the F M G exam.
Okay.
So இந்த எஃப்எம்ஜி எக்ஸாம் தான் ஒரு பெரிய பேரியராக இருந்தது. யார் யாருக்கு அப்படின்னா, லைக் எஃப்எம்ஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ்.
ம்.
லைக் இதுதான் பெரிய டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்தியன் மெடிக்கல் கிராஜுவேட்ஸ்க்கும் ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட்ஸ்க்கும்.
ம்.
ஸோ இப்போது அந்த எஃப்எம்ஜி எக்ஸாமை வந்து கேன்சல் பண்ணுறாங்க.
ம்.
ஓகே, அப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறாங்கன்னு கேட்டால், நெக்ஸ்ட்னு ஒரு எக்ஸாம் கொண்டு வர போகிறாங்க, national Exit test.
Okay.
So இந்த எக்ஸாம் வந்து it's a common exam.
Okay.
Both foreign medical graduates and Indian medical graduates have to clear.
Okay.
அப்போ தான் அவங்க வந்து லைசன்ஸே கொடுப்பாங்க, மெடிக்கல் லைசன்ஸ்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து இப்போ இந்தியாவில் படித்தாலும் ஒன்று தான், அப்ராடில் படித்தாலும் ஒன்று தான்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது.
Okay.
ஏன்னா இங்கே வந்து நம்ம ஒன் க்ரோர் நம்ம செலவு பண்ணி இங்கே படிக்கிறதுக்கு, கிர்கிஸ்தான் மாதிரி கண்ட்ரியில் நம்ம வந்து டுவெண்ட்டி லேக்ஸில் படித்து முடிச்சுட்டு இங்கே வந்து அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி இங்கே நம்ம டாக்டராக ஒர்க் பண்ணலாம்.
Okay.
அவங்க One crore இங்கே செலவு பண்ணுறது எங்கே, டுவெண்ட்டி லேக்ஸ் செலவு பண்ணுறது எங்க?
Nice.
ஸோ அதனால் வந்து இது ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்கும்.
Okay. Okay.
இந்த எக்ஸாம்க்கான கோச்சிங் வந்து என்னோட காலேஜில் கொடுக்குறாங்க.
Okay.
Yeah, from first year on onwards.
Okay.
Okay, இப்போ வந்து இந்தியன் எக்ஸாமை எப்படி அங்கே இருக்க, ஏன்னா இப்போ காலேஜ்னு பார்த்துக்கிட்டா அது அங்கே அங்கே அந்த கண்ட்ரியில் தான் இருக்கும். ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் அங் அங்கே இருக்க லோக்கல்ஸ் தான் இருப்பாங்க, ரைட்டா?
ம்.
அப்போ அவங்களுக்கு எப்படி இந்த எக்ஸாம் பற்றின நாலேஜ் இருக்கும்?
ம்.
இதுதான் வந்து ஒரு ரீசனபிளான கொஷின், ரைட்டா?
யா.
ஸோ இதுக்காக தான், ஏன்னா அவங்களுக்கு இந்த எக்ஸாம் பற்றி ஐடியா இருக்காது.
ம்.
ஈவன் எஃப்எம்ஜியாக இருக்கட்டும், இல்லை அப்கமிங்கில் வரக்கூடிய நெக்ஸ்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், இதுக்கான ப்ராப்பர் ஐடியாஸ் அங்கே ஒர்க் பண்ணுற, அங்கே சொல்லிக் கொடுக்குற ஸ்டாஃப்ஸ்க்கு இருக்காது.
ம்.
ஸோ ஆனால் நம்மளுடைய போர்ஷன் தான் அங்கே வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, நைன்டீன் சப்ஜெக்ட்.
ம். ம்.
ஆனால் இந்த எக்ஸாம் பற்றின விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது இல்லையா?
ஆமா.
ஸோ அதனால தான் நம் எங்களுடைய காலேஜில் கேஎஸ்எம்ஏல ஃப்ரம் ஃபஸ்ட் இயர்லேருந்து இந்தியன் ஃபேக்கல்ட்டியை வச்சு டீச் பண்ணுறாங்க.
ஓகே.
இந்தியாவில் இருக்கிற எய்ம்ஸு ஒர்க் பண்ணுற ப்ரொஃபஸர்ஸ், சில கவர்மெண்ட் காலேஜ் ஒர்க் பண்ணுற ஃபேமஸ் ப்ரொஃபஸர்ஸ், இவங்க எல்லாருமே கிர்கிஸ்தானுக்கு ட்ராவல் பண்ண வச்சு அங்கே எங்களுக்கு ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் கிளாஸ் லைவ் செஷன் நடக்கும்.
ம்.
ஃபஸ்ட் இயர்லேருந்தே நாங்கள் வந்து இந்த நெக்ஸ்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை வந்து எஃப்எம்ஜியாக இருக்கட்டும், இல்லை அவங்க வந்து அடுத்து வேறு ஏதாச்சும் யூகே யூஎஸ்ஏ போனாலும் அதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான கோச்சிங் வந்து நம்ம இந்தியன் ஃபேக்கல்ட்டியே கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸோ இதனால தான் கேஎஸ்எம்ஏ காலேஜில் இந்த எக்ஸாம்ஸை எயிட்டி பர்சன்டேஜ் பாசிங் இருக்குது.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ உங்கள் காலேஜ் பற்றி சொல்கிறதுனால கேட்குறேன். கேஎஸ்எம்ஏ காலேஜை விட மற்ற காலேஜஸில் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது எதுக்காக கேஎஸ்எம்ஏ காலேஜ் வந்து ஸ்டூடெண்ட் சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? What are the benefits?
Ah okay, இது குட் கொஷின். ஏன்னா நிறைய கிர்கிஸ்தான்லவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இந்த out of twenty five universities only K S M A has original cadaver. Okay, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட கேட்குற ஒரு காமன் கொஷின் என்ன அப்படின்னா, நீங்கள் படிக்கிற காலேஜில் ஒரிஜினல் கடாவர் இருக்கா?
Okay.
ஏன்னா நிறைய காலேஜஸில் இப்போலாம் பார்த்தீங்கன்னா கடாவர் ஆக்சசிபிலிட்டி கிடையாது.
ம்.
அவங்க ஒரு மாடலை வச்சு சிமுலேஷன் வச்சு தான் டீச் பண்ணுறாங்க. இது வந்து சுத்தமாக பத்தாது எந்த எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். ஏன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஷர் இல்லாமல் அவங்க என்ன கற்றுப்பாங்க சொல்லுங்கள்?
Okay. If you don't mind, கெடாவர்னா என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
கெடாவர்னா டெ டெட் பாடி.
ஓகே.
ஓகே, மெடிக்கல் டேர்மில் கெடாவர்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ இந்த ஒரிஜினல் டெட் பாடிஸை வச்சு தான் நம்ம வந்து லேர்ன் பண்ணணும்.
ஓகே.
அப்போ தான் நம்ம நிறைய விஷயத்த பார்க்க முடியும்.
ம்.
ஒரு மாடலில் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதில் அந்த அளவுக்கு நம்ம வந்து நாலேஜ் கெயின் பண்ணிக்க முடியாது. நம்ம தியரிட்டிக்கலாக படித்ததை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ண முடியும் அப்போ தான்.
Yeah.
So அப்போ வந்து இந்த ஹோல் கிர்கிஸ்தான்லேயே கேஎஸ்எம்ஏ காலேஜில் மட்டும்தான் இந்த கடாவர் இருக்குது.
ஓகே.
ஏன்னா கேஎஸ்எம்ஏ காலேஜில் பிளாஸ்டினேஷன் மியூசியம் இருக்குது.
ஓகே.
வேர்ல்டில் ரெண்டு இடத்துல தான் அந்த மியூசியம் இருக்குது. ஒன்று ஜெர்மனியில், இன்னொன்று வந்து கிர்கிஸ்தான்.
Okay.
அந்த கிர்கிஸ்தானில் எங்கே இருக்குன்னா நம்ம காலேஜில் இருக்குது. ஸோ அதனால் ஒரிஜினல் கடாவர்ஸ் ஆக்சசிபிலிட்டி இருக்குது.
Okay.
So students First இயர்லேருந்தே வந்து அவங்க வந்து இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஷர் அவங்களுக்கு நடக்கும்.
Okay.
அனாட்டமியில் அவங்களுக்கு ஒரிஜினல் கடாவர்ஸ் வச்சு தான் டீச் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ இதனால் நீங்கள் கேஎஸ்எம்ஏ காலேஜ் சூஸ் பண்ணலாம். அது one of the reason. Main reason என்ன, central government college.
Okay.
It is located in the capital of Kyrgyzstan. So உங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது, எஜுகேஷன் மினிஸ்ட்ரி பக்கத்துலேயே இருக்குது, முக்கியமாக இந்தியன் எம்பசி பக்கத்தில் இருக்குது.
Okay. ம். ம்.
So எந்த ஒரு ஹெல்ப் அப்படின்னாலும் இந்தியன் எம்பசி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ரோச் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
okay. ஸோ இப்போ உங்கள் காலேஜ் பற்றி நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கப்போ நீங்கள் ஒரு ஒரு வேர்டு மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கீங்க, சிட்டிக்குள்ளே இருக்குது, சிட்டிக்குள்ளே இருக்குன்னு. ஏன் காலேஜ் தான் சிட்டிக்குள்ளே தான் இருக்கணுமா அப்ராட் போனால்?
இல்லை, அப்படி இல்லை. ஆக்சுவலாக வந்து வில்லேஜ் சைடில் எப்பயும் பாப்புலேஷன் கம்மியாக இருக்கும், ரைட்டா?
ம். ம்.
அப்போ பாப்புலேஷன் கம்மியாக இருக்கும்போது அங்கே இருக்க ஹாஸ்பிட்டல்ஸில் பேஷண்ட் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க, கரெக்டாக?
ம்.
அப்போது பேஷண்ட் கம்மியாக இருக்க ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் என்ன கற்றுக்க முடியும்?
ட்ரூ ட்ரூ.
பேஷண்ட்டே இல்லாத ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நாங்களே மாற்றி மாற்றி தான் பார்க்க முடியும் எங்களை.
யாருமே இல்லாத கடைக்கு யார் தம்பி தீராத்துற?
யாருமே இல்லை. அதே தான் அதே தான். ஸோ அதனால் வந்து இப்போ சிட்டின்னு வந்துட்டால் அதுவும் மெயினாக நான் சொல்கிறது கேபிட்டல் சிட்டி, ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கும்.
ம்.
கிர்கிஸ்தான் வந்து tourist place.
Okay.
So different கண்ட்ரிலேருந்து நிறைய பீப்புள்ஸ் வருவாங்க, நிறையா பாப்புலேஷன் இருக்குது.
ம்.
எப்பயுமே வந்து ஒன் க்ரோர் பீப்புள்ஸ் எங்கேஜாக இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அதனால் வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து பேஷண்ட்ஸ் ஃப்ளோ எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பீப்புள்ஸை பார்க்கலாம், டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டிசீஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே. ம்.
அப்படி இருக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்கு, நிறையா கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சிட்டியில் படிக்கும் போது.
ம்.
ஸோ அதனால் வந்து செக்யூரிட்டியாக இருக்கட்டும், சேஃப்டியாக இருக்கட்டும், ஆல்சோ வந்து அந்த மாதிரி கேபிட்டலில் தான் நம்ம இந்தியன் எம்பசி லொக்கேட் ஆகிருக்கும், எஜுகேஷன் மினிஸ்ட்ரி இருக்கும், இதெல்லாம் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா எஜுகேஷன் மினிஸ்ட்ரி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது ரீசெண்டாக நம்ம என்எம்சிலேருந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரும்போது அங்கே இருக்கிற எஜுகேஷன் மினிஸ்டர் அதை அப்டேட் பண்ணணும்.
ஓகே.
ஸோ யூனிவர்சிட்டி சைடே நம்ம டிபெண்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கமிட்டி சேர்ந்து போய் யூனிவர்சிட்டி மூலியமாக நாங்கள் வந்து எஜுகேஷன் மினிஸ்ட்ரியை ரீச் அவுட் பண்ணணும்.
ம். ம்.
அப்போ நாங்கள் வந்து ஏதோ ஒரு மூலையில் இருக்கோம் அப்படின்னா நாங்கள் அது ஒரு கனெக்ஷனே இருக்காது எங்களுக்கும் எஜுகேஷன் மினிஸ்ட்ரிக்கும்.
ம். ட்ரூ.
ஸோ ரீச்சபிலிட்டியே பக்கத்தில் இருக்கிறதுனால எந்த ஒரு இஷ்யூனாலும் நாங்கள் டேரெக்டாக போயிட்டு எஜுகேஷன் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில் போய் நின்றுவோம். எங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுங்கள்.
ஓகே.
இந்தியன் எம்பசியில் இந்தியன் எம்பசி வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நான் ஃபைவ் இயர்ஸ் முடிக்கிறதுக்குள்ளே டுவெண்ட்டி ரூல்ஸ் கிட்ட மாற்றிட்டாங்க.
<laughs>
அடுத்து என்னென்ன மாற்றுவாங்கன்னு தெரியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்மளுடைய நம்ம படிக்கிற கண்ட்ரியோடைய எஜுகேஷன் மினிஸ்ட்ரியும் அப்டேட் ஆகிக்கணும்.
ஓகே.
அப்போ தான் அது வேலிட் ஆகும் இந்தியாவில்.
ஓகே.
அதனால் ஸ்டூடெண்ட் ரீச்சபிலிட்டிக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி எம்பசி, எஜுகேஷன் மினிஸ்ட்ரி, அப்புறம் முக்கியமாக இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்.
இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அங்கே இருக்கிறதுனால எ- எந்த இஷ்யூ இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணது இல்லை நாங்கள்.
ம்.
இன்கேஸ் ஏதாவது டக்குனு இஷ்யூ, இந்த பேண்டமிக் மாதிரிலாம் வந்துருச்சுன்னா டக்குன்னு எவாக்குவேட் ஆகிறதுக்கு காலேஜில் இருந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிலோமீட்டர் தான் International airport.
ம். ம். ஓகே. Nice.
நாங்கள் கேப் புக் பண்ணோம்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நாங்கள் போயிடுவோம்.
ஓகே.
டக்குன்னு போய் டக்குன்னு நாங்கள் ஃப்ளைட் ஏறி நம்ம சென்னைக்கு வந்துடுவோம்.
<laughs>
அதுவும் ட்ராவல் டியூரேஷனும் ரொம்ப கம்மி தான்.
ஓகே.
எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்.
இல்லை இல்லை, ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹவர்ஸ்லேயே வந்து நம்ம வந்துடலாம் அங்கேருந்து.
ஓகே.
ஸோ உங்களுக்கு வந்து ட்ராவல் எக்ஸ்பென்சஸும் ரொம்ப கம்மி தான்.
ம்.
அப் அண்ட் டவுனுக்கு சேர்த்தே உங்களுக்கு வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி தௌசண்ட் தான் செலவாகும்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம சிட்டி சிட்டி பற்றி பேசும்போது, சேஃப்டி பற்றி பேசும்போது, நான் இன்னொரு கன்சர்ன் வந்து ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேரண்ட்ஸோட கன்சர்ன் வந்து என்னவா இருக்கும்னா, எவ்வளோ சேஃபாக இருக்காங்க. இப்போ வந்து சேஃப்டி ஆல்சோ கம்ஸ் வித் இந்த வெதர் வெதர் கண்டிஷன்ஸ், ஃபுட்டு, அந்த லொக்கேட்டாக இருக்க இடம், அதாவது வார் அடிக்கடி வர இடமா, இல்லை அடிக்கடி பனி பெய்யுமா, அந்த மாதிரி மெஷர்ஸ்லாம் வந்து நீங்கள் எப்படி கைட் பண்ணுறீங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு?
ம் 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 ஸோ ஒரு நம்ம அப்ராட் போய் எம்பிபிஎஸ் படிக்க போகிறோம்னு நம்ம தெரிஞ்சிட்டாலே அந்த கண்ட்ரி வந்து நல்லா சேஃபான இடத்துல இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ம்.
ஏதாவது கூட வார் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்களா, ரெட் ஜோனில் இருக்கா, இல்லை எதாவது பேண்டமிக்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கா, அங்கே ரேசிசம் இருக்கான்னு பார்க்கணும்.
ம். ம். ஓகே.
முக்கியமாக அங்கே இருக்க பீப்புள்ஸ் எப்படி, அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அட்மிஷன்ஸ் போடணும்.
ட்ரூ.
ஸோ அப்படி பார்க்கும்போது கிர்கிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லான கண்ட்ரி.
ம்.
நான் யார் வம்புக்கும் போகிறதில்ல, யார் வம்புக்கும் போகிறதில்ல, ஆளை விடுங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
நம்ம ட்ர- அதாவது ஐ- நான் மேஜர் டிஃப்ரென்ஸ் இந்தியாவுக்கும் கிர்கிஸ்தானுக்கும் பார்க்கறது என்னன்னா, அங்கே எப்பயுமே அமைதியாக இருப்பாங்க பீப்புள்ஸ், ஹாரன் கூட அடிக்க மாட்டாங்க.
<laughs>
ஸோ ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. தென் வந்து முக்கியமாக நீங்கள் கேட்ட மாதிரி செகண்ட் வந்து வெதர். இங்கே வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும் நம்ம இந்தியாவில். கிர்கிஸ்தான் வந்து ரஷ்யன் பேஸ்டு கண்ட்ரின்றதுனால ஸ்னோ வரும்.
ஓகே.
ஸ்னோ சீசன் எவ்வளோ நாள் வரும், எத்தனை மந்த் அது டியூரேஷன் இருக்குன்றதான் முக்கியமாக நம்ம நோட் பண்ணணும்.
ம்.
ஸோ ஒரு வருஷத்துக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த் இருக்கும் மேக்ஸிமம் நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஸோ இந்த டைமில் வந்து நாங்கள் வந்து ஸ்னோ ஜாக்கெட்ஸு, ஸ்னோ பூட்ஸ் எல்லாம் போட்டு வேர் பண்ணிப்போம்.
ம்.
அதனால நாங்கள் வந்து அதை வந்து நாங்கள் ரொம்பலாம் அஃபெக்ட் பண்ணாது ஸ்னோ.
ம்.
அதே மாதிரி அந்த டைமில் வந்து எங்களுக்கு கிளாஸ் டைமும் கம்மி பண்ணிடுவாங்க.
ஓகே.
மேக்ஸிமம் அந்த டைம் அந்த ஸ்னோ டைமில் வந்து Christmas holidays, new year holiday அதுவே டுவெண்ட்டி டேஸ் வந்துடும்.
ம். ம். ம்.
ஸோ அதில் நாங்கள் எங்கேயும் வெளியே போகாமல் வீட்டில் நாங்கள் இருப்போம்.
ஓகே. ம்.
வீட்டில் எல்லாரும் ரூம்ஸ்லையுமே வந்து ஹீட்டர் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஹாஸ்டல்லையும் இருக்கும், கிளாஸ் ரூம்ஸ்லையும் இருக்கும். இல்லை வெளியே ஸ்டே பண்ணுறாங்க ஃப்ளாட் எடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்னால் அந்த எல்லா ஃப்ளாட்லேயுமே ஹீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அப்படி நாங்கள் வந்து டேலி பண்ணிப்போம்.
ஓகே.
அது அவ்வளோ பெருசாக தெரியாது, த்ரீ மந்த் தானே.
இப்போ அப்ராட் போய் எம்பிபிஎஸ்லாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த மாதிரி extra curricular activities like cultural, sports அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குமா? அது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்ராட்ல?
இல்லை, நான் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் ஜாயின் பண்ணும்போது இந்தியன் கவுண்ட் அங்கே கம்மியாக தான் இருந்தது. மேக்ஸிமமே ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் இந்தியன்ஸ் இருந்தாங்க.
ம்.
தமிழ் கவுண்ட் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு அந்த டைமில்.
ஓகே.
பட் வந்து ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இங்கே கிர்கிஸ்தானுக்கு வர ஆரம்பிச்சாங்க. இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா நியர்லி இந்தியன்ஸ் மட்டும் டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்காங்க. South Indians three thousand five hundred plus இருக்கிறதுனால காலேஜ் சைட்லேருந்து எல்லா கல்ச்சுரலும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க.
okay. ஓகே. ஓகே.
பொங்கல், திவாலி, ஸோ எல்லா ஃபெஸ்டிவல்ஸும், பொங்கல், நியூ இயர் நாங்கள், சாரி, தமிழ் நியூ இயர் நாங்கள்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஸோ எல்லா தமிழ் ஃபெஸ்டிவல்ஸுமே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். ஆல்சோ வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒலிம்பியாட் டீச் பண்ணுவாங்க. இப்போ அனாட்டமினா அனாட்டமி சப்ஜெக்ட் ஒலிம்பியாட் நடக்கும்.
ஓகே.
What Is ஒலிம்பியான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயும் வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்காக அவங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் வைப்பாங்க.
okay. ம்.
That is olympiad.
ம்.
So இப்போ அனாட்டமி எடுத்துக்கிட்டோம்னா olympiad, anatomy department olympiad connect பண்ணுவாங்க.
ம்.
Singing, dance, script, even movie direction.
ம்.
யாருக்காவது வந்து மூவி எடுக்கணும், மொபைலில் மொபைல் ஷூட்டிங் மூவி எடுக்கணும்னா கூட அங்கே வந்து இந்த அனாட்டமியில் நம்ம என்ன மூவி எடுக்கலாம், மூவி எடுக்கலாம்.
ஓகே. அனாட்டமில மூவி எடுக்கணுமா? ஓகே.
ஆமாம், அது ரிலேட்டட் ஆகுற மாதிரி.
இல்ல, நான் சொன்னேன், எதுக்கு மெடிக்கல் ஃபீல்ட், எதுக்கு டைரக்ஷன் அங்க வருது?
இல்லை இல்லை, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன வந்து ஹாபி ஏதாச்சும் இருக்குது, இல்லை இந்த மெடிசனை தவிர்த்து அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ஓகே. ஓகே, ஓகே. ஓகே.
ஆறு இப்போ பயோகெமில் இருக்கும், பயோகெமிஸ்ட்ரி ரிலேட்டபிளாக அவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
சர்ஜரிக்கல் ரிலேட்டடாக ஒலிம்பியாட் இருக்கும்.
ஓகே.
ஸோ நம்மளுக்கு வந்து இந்த எய்ட்ஸ் அவேர்னஸ், கேன்சர் அவேர்னஸ், இதுக்கெலாம் அவங்க வைக்கும் போது அதுக்கான ரிலேட்டபிளாக நம்ம மூவி எடுக்கலாம்.
ம்.
என்னென்ன நம்ம பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து எய்ட்ஸை வந்து தவிர்க்கலாம், கேன்சர் வராமல் அவேர்னஸ் வீடியோஸ் போடலாம்.
ஓகே. ம். ம்.
ஸோ ப்ரிகாஷன்ஸ் என்னென்னன்றது நம்ம கொடுக்கறது மூலியமாக நமக்கு மார்க்ஸ் கொடுப்பாங்க.
Okay.
So it's going to help in our academic marks too. அவங்கள்ட்ட இருக்க இந்த மாதிரி திறமைகளை இந்த மாதிரி ஒலிம்பியாட் மூலியமாக அவங்க வந்து கொண்டு வந்து கூட மார்க்ஸை வந்து கெயின் பண்ணிக்கலாம்.
Okay. That's very nice. Very nice initiative. ஆக்சுவலா படிக்கிறத வந்து நான் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் மூவோட அப்படின்னா நல் ஞாபகமும் இருக்கும் லாங் டேர்முக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நல்ல ஒரு முயற்சி கைஸ். இப்போ ஒரு காலேஜுக்கு எந்தெந்த ஆர்கனைசேஷனோட இல்லை எந்தெந்த கம்பெனிஸோட பார்ட்னர்ஷிப் இருக்குன்றது ரொம்பவே முக்கியம். Because அதை ரிலேட் பண்ணி தான் பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி வரும், இல்லை ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்குன்றது ஒரு ஸ்டூடெண்ட் ரொம்பவே முக்கியம். அதுவும் இங்கேருந்து அப்ராட் போய் படிக்கிறன்றப்போ பேரண்ட்ஸ் அது ஒரு முக்கியமான கன்சர்னாக வைப்பாங்க. ஸோ உங்கள் காலேஜில் எந்தெந்த கம்பெனிஸோட பார்ட்னர்ஷிப் அண்ட் டைஅப் வச்சுருக்கீங்கன்ற டீட்டெயில்ஸ்.
நம்ம காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா central government college nineteen thirty நைன்லேருந்து open originate ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ வேர்ல்டு வார் அப்போலாம் ரொம்பவே கண்ட்ரிபியூஷனான ஒரு கிளினிக்கும் அங்கே இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. இவங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்குது.
ஓகே.
நியர்லி எயிட்டி ஃபைவ் இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்குது இந்த காலேஜ்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலேஜோட டைஅப்ஸ் பார்த்தீங்கன்னா யூகேல நிறையா யூனிவர்சிட்டிக்கும் டைஅப் வச்சுருக்காங்க.
ஓகே.
ஸோ இப்போ பிளேஸ்மெண்ட் வரையில அகைன் நான் இந்தியாவுக்கு வரேன்னா அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் பற்றி தேவையில்லை. அவங்க இந்தியாவில் தான் வந்து ஒர்க் பண்ண போகிறாங்க.
ம்.
ஆஸ் யூஷுவலாக அவங்க நெக்ஸ்ட் ஆர் எஃப்எம்ஜி கிளியர் பண்ணிவிட்டு இந்தியாவுக்கு வந்துடுவாங்க. பட் ஆனால் நான் யூகே யூஎஸ்ஏ போகிறேன் அப்படின்னா கேஎஸ்எம்இ is best university.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு மோர் தென் I think ஒரு five to six medical university கூட, யூகேல இருக்க யூனிவர்சிட்டி கூட டைஅப் வச்சிருக்காங்க.
ம்.
Also they have tie up with N H S.
Okay.
So என்ஹெச்எஸ்ல அவங்க பண்ணும்போது அங்கே வந்து ரிஜிஸ்டர்ட் டாக்டராக ஒர்க் பண்ணலாம் யூகேல.
Okay. Okay. That's nice.
so அதுக்கு அந்த கொலாபரேஷனும் நம்ம காலேஜ் கூட இருக்குது.
Okay.
So without any licensing exam, இப்போ வந்து பிளாப் எக்ஸாம் எழுதி தான் நம்ம யூகேல ஒர்க் பண்ண முடியும்.
ம்.
அந்த எக்ஸாம் எழுதாமையே நம்ம வந்து அங்கே யூகேல ஒர்க் பண்ணலாம். அதுக்கான ஃபுல் சப்போர்ட் நம்ம காலேஜ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த டிகிரியோடைய லைசன்ஸும் கொடுக்குறாங்க.
ம். ம்.
Also they have some official collaboration with some universities in U K.